நான்லாம் பேப்பர் திருத்தினேன்னா கரெக்டாக திருத்துவேன் கால் மார்க்கு அரை மார்க் என்கிட்ட பேப்பர் வரப்படாதுன்னு எங்கள் பையன்லாம் வேண்டிக்குவான் அவ்வளோ கரெக்டாக நான் மார்க் போடுவேன் இந்த பன்னெண்டாம் வகுப்பு பேப்பர் இருக்க அதை திருத்துறதுக்காக போய் சென்ட்ரல் வேல்யூவேஷன் உட்காந்துருக்கோம் எனக்கு முந்தைய ஒருத்தர் உட்காந்துருக்காரு நான் பின்னால் உட்காந்து திருத்துறேன் பேப்பர்லாம் ஒரு கட்டுக்கட்டாக வரும் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் கவனமாக திருத்தணும் ஒரு கவருக்குள்ளே பதினஞ்சு பேப்பர் இருக்கும் உடைச்சி எடுத்து எல்லாம் எண்ணி பார்த்து அந்த ஆள் ஆரணியிலேருந்து வந்திருந்தார் நல்ல மனுஷன் எடுத்து எண்ணுவார் எண்ணி பதினஞ்சு பேப்பரை எடுத்து வைப்பார் விடுக்கிடுன்னு திருத்துவார் மூன்று வரியில் விடை இருக்கும் அதுக்கு மூணு மார்க் அவர் மூணு வரி இருக்கான்னு பார்ப்பார் டக்குன்னு ஒரு டிக் அடிப்பார் ஒன்றரை மார்க் போட்டுருவார் அதில் என்ன எழுதியிருக்கான்னு அவர் படிக்க மாட்டார் நான் பார்த்தேன் ஒன்றை டிக் ஒன்றை டிக் ஒன்று அடுத்தது ஆறு மார்க்கு டிக் மூணு டிக் பதி பதி மார்க் அவர்கிட்ட வந்தவன் எவனும் ஃபெயில் ஆக மாட்டான் ஒரு நாற்பது ஐம்பது மார்க் வாங்கிடுவான் ஆனால் தொண்ணூறு வாங்குறவங்க கூட நாற்பத்தஞ்சு தான் வாங்குவான் யோ பார்த்து திருத்தியா அவர் சொன்னார் ஓ வேலையை பாரு நீ பேப்பர் திருத்தாம என்னையும் எங்கே பார்த்துட்டு இருக்க இப்படியே திருத்துவார் நாங்கள் பதினஞ்சு பேப்பர் திருத்தத்துக்குள்ளே அவர் அறுபது பேப்பர் திருத்துவார் கிடுக்குன்னு அடித்து கிடுக்கணு ஒரு நாள் ஓசூர்லேருந்து பேப்பர் வந்தது ஓசூர் பேப்பரில் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அந்த ஊரில் எல்லா மொழிகாரங்களும் இருக்காங்க கன்னடம் தெலுங்கு எல்லா தாய்மொழி உள்ளவங்களும் இருக்கிறதுனால தாய்மொழி நிறைய அந்த ஃபஸ்ட்டு பேப்பருங்கிறது நிறைய இருக்கும் விதவிதமாக இருக்கும் தமிழ் சில பேர் எழுதுவான் சில பேர் தெலுங்கு எழுதுவான் இதில் கவர் மாறி போய் தெலுங்கு கவருக்குள்ளார தமிழ் பேப்பரை வச்சு தமிழ் கவருக்குள்ளார தெலுங்கு பேப்பரை வச்சுட்டான் அவசரத்தில் அது எங்கள் ஹால்க்கு வந்தது அந்த ஆள்த போய்ட்டுது தெலுங்கு பேப்பர் அவன் இப்படி எடுத்தான் மூணு வரி இருக்கான்னு பார்த்தா ஒன்றரை மார்க் போட்டான் டக்கு டக்குன்னு ஒன்றரை ஒன்றரை போட்டான் நான் அது பார்த்தேன் எழுத்து தமிழாகவே இல்லை என்னமோ மாதிரி வட்ட வட்டமாக யோ அது என்னன்னு பார்த்தியாயா இந்த பாரியா இந்த மாதிரிலாம் எதிரானவோ நம்ம திருத்த வேண்டியதாக இருக்குன்னார் அவர் தமிழ் மாதிரி அந்த மாதிரி எது நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அதுக்கு ஒன்றரை மார்க் போட்டுக்கிட்டே டக்கு டக்கு டக்குன்னு ஒன்றரை மட்டும் இதுக்கடையில் எங்கள் பெரிய ஆஃபீஸர் வந்துட்டார் பேப்பர் மாறி வந்திருக்கு உங்களுக்கு போன தமிழ் பேப்பர் அவங்க திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க இங்கே யார்கிட்டயோ தெலுங்கு பேப்பர் வந்திருக்கு நீங்கள் வச்சிக்கிட்டு இருக்கீங்களா கொடுங்கன்னார் இந்த ஆள் சொல்கிறான் நான் என்னமோ சரியாக திருத்தலைங்கிறையே எவனோ தெலுங்கு பேப்பரை திருத்தலாம் பார்ப்பான்னு ஒரு மூணு மார்க் போட்டான் இவன் தான் திருத்திட்டு இருக்கான் தெலுங்கு பேப்பரை வச்சு மார்க் போட்டு இருக்கிறான் தமிழ் வாத்தியார் பாரியா எழுத்த உனக்கு நல்லா எதிரவன் பேப்பரா வருது எனக்கு இந்த மாதிரி பேப்பரா வருது திருத்த வேண்டியதா இருக்குது பாருன்னு ஒன்றை ஒன்றை போட்டு இதுக்கிடையில் எங்க சீஃப் எக்ஸாமினர் வந்து பார்த்துட்டாரு பாரியா என்ன அந்த மாதிரி எதிரான் அப்படின்னாருமாரிலாம் எதிரானோ சார் நம்ம என்ன பண்றது அப்படின்னாரு தமிழாது என்ன அது மாதிரியே எழுத மாட்டேங்கிறானுவன் சார் தமிழ் மாதிரியே இல்லை என்னமோ மாதிரியிருக்கான் சார் என்ன பண்ணுறது நம்ம திருத்த வேண்டியா இருக்குன்னு அவருக்கு எதுக்கவே நாலு ஒன்றை போட்டான் தெலுங்கு பேப்பரை வச்சுட்டு திருத்துறேன் அவர் வந்து சொன்னார் அப்போ கூட உனக்கு அறிவு இல்லை ஒன்று வாங்கி நான் கட்டி திருப்பி அனுப்பியாச்சு கொண்டு போய் கொடுத்தாங்க அவன்கிட்ட கொண்டு தெலுங்குக்காரனோட இந்த பேப்பரை கொடுத்தவன்னு அவன் சொல்கிறான் கரெக்டாக திருத்திருக்காரு சார் நாங்க திருத்திரிச்சிருக்காரு இந்த வக்கீல் சில பேர் இருக்காங்க எங்க ஐயா ராமலிங்க ஐயாவுக்கு நல்லா தெரியும் நல்ல வக்கீலா இருக்கிறவங்க நீதிபதி பொறுப்பு கொடுத்தா வேண்டாம் ஏன்னா வாதம் செய்ய முடியாது வாதத்தில் வெற்றிகரமாக வாதம் செய்கிறவர்கள் நீதிபதி பொறுப்பு வந்தா வேணாம் விடுவாங்க உடனே நீதிபதி பொறுப்பை ஏற்றுக்கிறவங்க யாரா இருப்பாங்கன்னா வாதத்தில் அவ்வளவு தேர்ச்சி இல்லாதவங்களா இருப்பாங்க அது நான் ஒரு ஆள் இன்னைக்கு விஷயமே வாதம் தான் வாதம் ரொம்ப கொடுமையான நோய் ஒன்னும் செயல்பட கூடாது அதுல பக்கவாதம் வந்ததுன்னா அதுல இது எல்லாமே ஒரு பக்கவாதம் தான் ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் நல்ல மருத்துவர் இருந்தா நல்ல நோயை விடலாம் எங்க ஊரில் ஒரு டாக்டர் டாக்டர் அருமையான மனிதர் ரொம்ப பண்ண மாட்டார் அந்த அடையாளத்தை பார்த்தே இது என்ன பார்த்தேன் கண்டுபிடிச்சிருவார் ரொம்ப அனுபவம் உள்ளவர் ஒரு உதாரணம் சொல்றேன் எங்க ஊருக்கு பக்கத்து திருவாரூர் பக்கத்தில் உள்ள ஊருக்காரர் ஒருத்தர் தன்னுடைய வயதான அப்பா அழைச்சிட்டு வந்து வைத்தியம் பண்ணார் அவரு கண்ணு முடிச்சு பார்க்கல அவர் கடைசி காலம் நம்ம பார்க்க வேண்டாம் முடிவு பண்ணி மூடிட்டு இருக்கார் இவன் எப்படியாவது பார்க்கறான் பையனுவா எதுக்குன்னா ஒரு கையெழுத்து வாங்க அதை முடிச்சுக்கிட்டு அனுப்பிவிட்டுலான்னு பார்க்குற அவர் அது போடுறதுக்கு தயாராக இல்லை அவர் மூடிக்கிட்டே இருக்கிறார் கண்ணு ஐயா சாமி டாக்டர்கிட்ட இருக்காங்க நான் அன்னைக்கு அங்கே போனேன் ஐயா சாமி டாக்டர் சொன்னார் வீட்டுக்கு அழைச்சிட்டு போப்பா அவர் வந்து எதையும் தயவு தாட்சணியம் இல்லாமல் சொல்லுவார் சௌரியமாக இடம் அப்படி இப்படிலாம் சொல்ல மாட்டார் முடியும்னா முடியும் முடியாதுன்னா இது இப்போதைக்கு முடியாதடா வைத்தியம் பண்ணு மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போ அப்படிம்பார் அவர் சொன்னாரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போடா அவர் கேட்கறது ஏதாச்சும் கொடுத்து முடியாது ஒன்றும் இனிமே தாங்காது என்ன நீங்க அப்படி சொல்றீங்க தஞ்சாவூருக்குன்னு அழைச்சிட்டு போட்டுமான்னா தஞ்சாவூருக்குன்னா அழைச்சிட்டு போய் காட்டுட்டுமா அப்படின்னா அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு கொரடாச்சேரி வரைக்கும் தாங்கும்னாரு கொரடாச்சேரினு ஒரு ஊர் இருக்கு தஞ்சாவூருக்கு நீ கிளம்பி போனா கொரடாச்சேரி போற வரைக்கும் இவர் இருப்பார் அப்புறம் இவர் இருக்க மாட்டார் உடம்பு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு கோடாச்சேரி வரைக்கும் தங்கும்னார் எனக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நான் கடத்தருவு போன போது அவர் வந்தார் ஐயா அப்பா எப்படி இருக்காங்க சௌரியமாக இருக்காங்களா ஆடையா சார் கேட்குறீங்க அந்த கிழவன் தான் சொன்னானே அந்த ஐஎஸ்எம் டாக்டர் வயசானவர் அந்த கிழவன் தான் சொன்னான்ல என்னான் அவன் என்ன சார் சொன்னான் நீங்கள் தான் இருந்தீங்களா ஆமாம் நான் அவன் சொன்னதை கேட்கல சார் கொண்டி தஞ்சாவூர்ல காட்டில் போன கிளம்புன சார் அவரு அம்மையப்பன்லயும் சாவல நீடாமங்கலத்திலயும் சாவல சார் கரெக்டா கோடாச்சேரியில் செத்தார் சார் கருணாக்கு பிடிச்சவன் சார் அவன் சொன்னா அப்படியே நடக்கும் சார் இப்ப அவன் என்ன சொல்றான் அவரு சொன்னதுனாலதான் அவங்க அப்பா செத்தாருங்கிறான் அவர் அப்பா செத்து போறத கரெக்டா சொன்னார்ன்னு அவன் சொல்லல அவரு வாயால சொன்னதுனால எங்க அப்பா செத்து போயிட்டா அவரு முடியும் கரெக்டா இருந்துச்சு அந்த சரியா சொல்றது யாரு சொன்னா என்ன சொன்னதையே யார் மாத்தினா இதெல்லாம் வாதம் சில வாதங்கள் இருக்கு சி சுப்பிரமணியம் ஒரு பெரிய மேதை நல்ல நிர்வாகி அருமையான மனிதர் அவர் அமைச்சராக இருக்கிற காலத்தில் அண்ணா எதிர்கட்சி தலைவராக இருக்கார் கடைசி நாள் அன்னையோட சட்டசபை முடியுது சி சுப்பிரமணியம் பேசுறோட சட்டசபை முடியுது வர்ற எலக்ஷன்ல நான் சட்டசபைக்கு நிக்க போறது இல்ல பார்லிமெண்ட்டுக்கு நிக்க போறேன் அதனால நீங்க எல்லாரும் என்ன வாழ்த்து அனுப்புங்கன்னு கேக்குற எல்லாரும் வாழ்த்துறாங்க அப்பெல்லாம் கொஞ்சம் நல்ல சூழ்நிலை இருந்த காலம் எல்லாரும் வாழ்த்துறாங்க அண்ணா வாழ்த்தினார் நாங்கள் பதினஞ்சு பேர் இந்த சட்டசபைக்கு வந்தோம் பதினஞ்சு பேர் தானேன்னு நீங்கள் இழிவா நினைக்காம நாங்கள் சட்டசபைக்கு வந்து பழக்கம் இல்லாதவங்க வெட்ட வெளியில் பேசி பழகியவர்கள் சட்டசபைக்கு வந்தபோது எங்களுக்கு வழிகாட்டினீர்கள் இயேசுநாதரை போல எங்களுக்கு வழிகாட்டினீர்கள் உங்களுக்கு எங்கள் நன்றி இதே போல நீங்கள் டெல்லிக்கும் போய் நல்ல பெரிய பெரிய பதவிகளில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன் இதே நல்லதுதானே அவர் சொல்லியிருக்காரு சுப்பிரமணியம் என்ன பண்ணாரு அதே மாதிரி என்ன சிலுவையில் அரைஞ்சிட மாட்டீங்களே என்ன அதே மாதிரி என்ன சிலுவையில் அரைஞ்சிட மாட்டீங்களே அதுக்கு அண்ணா சொன்னாரு சுப்பிரமணியம் இயேசுநாதர் கதையை கூட சரியாக படிக்கவில்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டது என்னவோ உண்மைதான் ஆனால் அதற்கு காரணம் அவருடைய எதிரிகள் அல்ல அவருடைய சீடர்கள் தான் உங்களுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது என்று நான் நினைக்கிறேன் ஒரு கால் வந்தால் அது உங்கள் சிஷியர்களால் வருமே தவிர என்னால் வராது வாதம் ஒன்று சொன்ன திருவள்ளுவர் அதுக்கு ஒரு அருமையான செய்தி சொன்னார் ஒரே ஒரு குரல்ல சொல்றார் சொல்லுக சொல்லை சொல்லுக சொல்லுக சொல்லை எப்படி அந்த சொல்லுன்னா பெதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து சொல்லுக இந்த சொல்ல வேற ஒரு சொல் கூடாது அது மாதிரி சொல்ல சொல்லு அதுதான் சொல்லுனாரு அதுக்கு பேர் தான் சொல் அது மாதிரி இவங்க எல்லாருமே விவாதம் பண்ணியிருக்காங்க நாங்க வந்து சாதாரணமா எங்க பையன்கிட்ட அவங்க ஏதாவது கேட்பான் நாங்கள் ஏதாவது சொல்லுவோம் பள்ளிக்கூடத்தில் வாக்கியாரில்ல சொல்லுவோம் அவங்களை அடைக்கிருவோம் சில சமயத்தில் அடக்க முடியாது நான் ஏன் நான் ஆசிரியராக இருந்தபோது நடந்தது ஒன்று சொல்லுவேன் ஒரு பையன்கிட்ட நான் தோற்று போனது விவாதம் எப்படி நடக்குது பாருங்க நம்ம புராணத்தில் ஒன்று வருது ஒரு ராட்சசம் பூமியை பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே வச்சுட்டான் அதை திருமால் வராக அவதாரம் இது கதை புராணம் தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் இதை நான் வகுப்பில் நடத்துகிறேன் ஒரு பையன் கேட்டான் எங்கள் ஊர் திருவாரூருங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க அங்கே இந்த பகுத்தறிவாளர்கள் ரொம்ப இந்த புஸ்தகத்தெல்லாம் பையன் படிக்கிறதுக்கு முந்தைய அப்பா படிச்சிருவார் அவர் பையன்கிட்ட சொல்லி இதை கேளுன்னு சொல்லி அனுப்புவார் அதுதான் திருவாரூர்லேயே அதிகமாக நடக்கும் இந்த பையன் கேட்டான் பூமியையே பய சுருத்தி சார் எங்க நின்றுகிட்டு சுருட்டினாருன்னு கேட்டா இந்த துணியை சுட்டணும்னா இதுக்கு கீழே தானே சுட்டணும் இதுலயே நின்றுகிட்டு இதை சுட்ட முடியுமா அவன் தான் பூமியை பூரா சுருட்டி விட்டாங்கிறீங்கல்ல எங்க நின்றுட்டு சுருட்டினா இதே பாடத்தை எனக்கு எங்க வாத்தியாரும் நடத்திருக்காரு அப்ப எனக்கு இந்த மாதிரி கேட்கணும்னு தோணல அதுக்காக நான் கேள்வி கேட்காமலே இல்லை கேள்வி கேட்டேன் என்ன கேட்டேன்னா இது பரிசுக்கு வருமா வராதா சார் எனக்கு அவ்வளவுதான் கேட்க தெரிஞ்சதே தவிர அதுக்கு மேல எனக்கு போக முடியல இவன் கேக்கிறான் எங்க நான் நானும் எனக்கு தெரியல தெரியலன்னு சொல்லிடலாம் சொன்னா கேட்பான் இதெல்லாம் தெரியாம ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்து தெரிய இப்ப கஷ்டம் நான் பார்த்தேன் நேத்தி ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டு ஒரு சொன்னேன்ல அவன் தென்னிக்கிட்டான் இவன் நம்ம மாற்றத்துக்கு பார்க்குறான் அப்படின்ட்டு ஆமாம் படம் பண்ணியோ இல்லை சார் பாட்டு மனப்படம் பண்ண யோக்கியதில்லை கேள்வி கேட்குறீங்க ஏற பிஞ்சு வேலை அப்படி அவன் ஏறிட்டான் சார் ஆனால் ஏறும்போது ஒன்று சொல்லிக்கிட்டே ஏறினான் என் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது பக்கத்தில் உள்ள பயல்கிட்ட சொல்லிக்கிட்டு ஏறுறான் நம்ம தலை விதியை பத்தியாடா நம்மளுக்கு பதில் தெரியலனாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதா இருக்கு வாத்தியாருக்கு பதில் தெரியலனாலும் தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதா இருக்கு அவனுக்கு விவரம் புரிஞ்சு போச்சு இவன் பாட்டு தெரியாததுக்காக ஏத்தல கேள்வி கேட்டதுக்காக ஏத்துறான் இவனுக்கு பதில் தெரியாத கேள்வியை நம்ம கேட்டதுக்காக இவன் புரிஞ்சுக்கிட்டான் இப்ப அவன் வெற்றி நான் தண்டனை அவனுக்கு கொடுத்தா அவன் ஆனா அவன் அந்த ஒரு வார்த்தை என்னை போட்டு அறுக்க ஆரம்பிச்சு யாருக்கு வாதத்துல வெற்றி அவனுக்கு தான் வெற்றி வாதத்துல வெற்றிங்கிறது எப்ப தெரியுது ஒரு வாதம் வெற்றி அடைஞ்சதா இல்லையா யாரு ரொம்ப நல்லா வாதம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா ஒரே விஷயம் தாங்க பையன் காலையில் படித்தான் சார் மத்தியானம் படித்தான் சாயந்தரம் படிச்சான் ராத்திரி படிச்சான் படித்தான் சரியா பரீட்சையில் என்ன ஆனா ஆனா ஃபெயில் போயிட்டான் அதுக்கு எதுக்கு படிச்சான் படிக்காம இருந்தாவது ஃபெயிலாக போயிருக்கலாம் படிக்கல ஃபெயிலாக போனான்னாவது சொல்லலாம் இவன் படிச்சிருக்கான் காலையில் ஆறு அதிகாலை நாலு மணிக்கு ஏஞ்சி படித்தான் மத்தியானத்தில் படித்தான் சாப்பிட்டுட்டு படித்தான் சாப்பிடாம படித்தான் டீ குடிச்சிட்டு படித்தான் சில பேர் டீ குடிச்சிட்டு டீ எல்லாம் போட்டு ராத்திரி வச்சுக்கிட்டே படுப்போம் பார்த்துறீங்களா நாலு மணிக்கு எழுந்தி படிக்கிறதுக்காக டீ நாங்கள் அப்படி தான் வச்சுனோம் என்ன சொல்கிறேன் டீ போட்டு எங்கள் அம்மா கொடுப்பாங்க வச்சுக்கிட்டு தான் படிக்கிறதுக்கு எல்லாம் வச்சுட்டு படுப்போம் விடிய காலம் நாலு மணிக்கு எழுந்தி அந்த டீயை குடிச்சிட்டு தூங்கிடுவோம் அந்த டீ குடித்தா கொஞ்சம் தூக்கம் சுறுசுறுப்பாக வரும் ஏன்னா அது சுறுசுறுப்பா ஒரு காரியத்தை செய்யறதுக்காக தானே கொடுக்குறாங்க நம்ம செய்யற காரியம் தூக்கம் அது சுறுசுறுப்பா வரும் அத மாதிரி படிச்சான் படிச்சான் படிச்சான்னு சொன்னா என்ன அர்த்தம் அவன் படிச்சதுக்கு எது சரியான முடிவுன்னா பாஸ் பண்ணான் சார் நூத்துக்கு நூறு எல்லாத்திலயும் வாங்கிட்டான் சார்னு சொன்னா அவன் படிச்சதுக்கு அர்த்தம் இருக்கு அது இல்லாம படிச்சார் சார் நல்லா பிரமாதமா படிச்சார் சார் படிச்சு ஃபெயில் ஆகிட்டாரு அப்போ அந்த வாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த வாதங்களில் யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் வாதம் செய்ததுனால யாருக்கு வெற்றி கிடைச்சது வாதம் செய்தவனுக்கு கிடைச்சதா வாதத்துக்கு பதில் சொன்னவனுக்கு வெற்றி கிடைச்சதா எது சொல்லும் சொல்லை பிறர் வெல்ல முடியாத சொற்களாக பார்த்து சொன்னார்களா வெல்லக்கூடிய சொற்களை சொன்னார்களாங்கிறது நமக்கு தெரியல அதனால் அதை சொல்லுவதற்காக நம்முடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறார்கள் பேசலாம் எது வேணாலும் பேசலாம் ஒரு எல்லைக்குள்ள பேசணும்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க கம்பன் கழகத்துக்காரவங்க நானும் சொல்ல மாட்டேன் நீங்க பேசுறதெல்லாம் நல்லா இருந்தால் நான் மட்டும் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அவங்க சொல்றாங்க பத்து நிமிஷத்துக்கு மேலே பேச விடாங்க சார் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீ அந்த மாதிரி கவனிச்சுக்கானு எனக்கும் சொல்றாரு தான் அர்த்தம் அவங்கள கவனிச்சுக்கான என்ன அர்த்தம் நீ முதல்ல மரியாதையாகிரு அப்படிங்கிறது தான் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருந்தேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்றார் நல்ல அவங்க ரொம்ப மரியாதையாக சொல்லுவாங்க உங்ககிட்ட சொல்ல வேண்டியதை ஏன்கிட்ட சொல்லுவாங்க நாங்க எல்லா ஊருக்கும் போனா சொல்றது ஆம்பளைங்களே ரொம்ப மோசமானவங்க நான் இந்த ஊர்ல உள்ளவங்களை சொல்லலை வேற ஊர்ல உள்ளவங்க சொல்றாங்க அப்ப இந்த ஊர்ல உள்ளவரே வேற ஊர்ல போய் சொல்லுவான்னு அர்த்தம் என்னால நாங்க அவர் சொன்னது என்கிட்ட சொல்லி அவங்கள எல்லாம் பார்த்து சார் பத்து நிமிஷத்துக்கு மேல பேசாமன்னா என்ன அர்த்தம்னா நீயும் அது தகுந்த மாதிரி நடந்துக்க அதுமாதிரி நடந்தால் நாங்கள் வந்து எதுவும் சொல்ல முடியாது அது அவ்வளோ நல்லா இருக்காது நாங்கள் பேச போகிற இடங்களில் வீடுக்குன்னு விடாதுன்னு சொல்ல திருமண வீடுகளில் பேசுகிறத நாங்கள் என்ன நினைக்கிறதுன்னு சொன்னால் ஒரு லாபகரமான அவமானம்னு நினைக்கிறது ஏன்னா பணம் கொடுப்பாங்க ஆனால் யாரும் பேச்ச கேட்க மாட்டேன் அவன் சாப்பிட போகிற ஞாபகத்தில் உட்காந்துக்கிட்டு இல்லை இவன் ஏன்டா இடையில வந்து இவர் என்னங்க செய்கிறாரம்மா பேசிகிட்டு இருக்கோம் நம்ம அவர் என்ன பண்றாருன்னு கேட்பான் பேசுறாரு யாருக்கு உனக்கு தான் ஏன் அப்படியா சரி சரி நான் சாப்பிட்டுட்டு வர்றேன் போடு இங்க அங்கேருந்து ஒருத்தர் வர்றாங்க நான் ஒரு ஒரு வீட்டில் அதே மாதிரி நடந்துச்சு வாழ்த்துறைன்னு நான் ஆரம்பிச்சு பேசினேன் அங்கேருந்து ஒன்று சார் சாப்பாடு டிஃபன் இன்னும் தயார் ஆகல கொஞ்சம் லேட் ஆகும் போல கொஞ்சம் விஸ்தாரமாக பேசுங்க நான் என்ன பண்ணேன் திருக்குறள்லேருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு திருக்குறளில் எடுத்துக்கிட்டே எதுவும் சொல்லலாம் அது பட்டு அவர் தான் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரா அதில் பிடிச்சி அப்படியே போய் விஸ்தாரமாக ஆரம்பித்து பீடம்லாம் போட்டு கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன் அங்கேருந்து ஒருத்தன் முடியாது நான் இலை போட்டாச்சு நான் திருவள்ளு திருக்குறளை பாதியோடயே நிறுத்திட்டேன் என்ன நன்றாங்கால் நல்லவான்னு அளவுன்னு எடுத்துட்டேன் ஏன்னா அதுக்கு மேலே அவன் கேட்க மாட்டான் கான்பார்குன்னு வேண்டிய வேண்டியதில்லை அது அப்புறம் பார்த்துக்கலாம் இன்னும் இந்த சாப்பாட்டுக்கு பிறகு நம்ம பார்த்துக்குவோம் அல்லது வேறு கல்யாணத்தில் சொல்லிட்டு போகிறோம் என்ன இப்போ கான்பார்லேருந்து வேற வேறு கல்யாணத்தில் ஆரம்பிச்சிக்கலாம் அனுடிச்சுட்டு முடித்தோம் அந்த மாதிரி நம்ம அங்கேருந்து வந்து இடையில சொன்னாங்கன்னா நல்லா இருக்காது ஆகையினால் நாம் எல்லோரும் என்ன செய்கிறோம் பத்து பத்து நிமிஷம் பேசுகிறோம் ஐயா நேற்றுக்கு நீங்கள் அந்த சின்னம் முடிச்சுக்கிட்டு நின்னீங்க பாருங்கள் உங்களை மறக்கவே முடியலையா எப்படி அவ்வளோ கரெக்டாக நின்னீங்க நீங்கள் நேற்றுக்கு இந்த ஐயா அந்த இதை பிடிச்சிட்டு நின்னா இருப்பாருங்க அந்த பொன்னியின் செல்வனில் படம் போடுவோம் அப்படி வச்சு நிற்கிறது அதே மாதிரி இருக்கு நான் அவரை பார்த்தா சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் நல்ல வேலை இன்னைக்கு பார்த்துக்கேன்